வணக்கம். இன்னைக்கு கருவாடும் வெள்ளைப்பூடு தக்காளி புளி ஊற்றாம சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி கூட்டாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி வகைகளுக்கு, அதாவது சிறுதானிய கஞ்சி வகைகள், மற்ற எல்லா கஞ்சிக்கும், பழைய சாதத்துலேருந்து சுடு சாதத்துலேருந்து சாதத்துலேருந்து மட்டை அரிசிலேருந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதுக்கு தாங்க இப்போ வந்து இன்றைக்கி எப்படி பண்ணலாங்கிறத காட்ட போகிறோம். ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப சீக்கிரமாக ஒரு ஃபுட். இந்த பாருங்கள், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவாடு. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வெந்தயம், நல்லெண்ணெய், உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ பாருங்க, நம்ம இதை வந்து எப்பயும் நம்ம தக்காளியை குக்கரில் ஒரு ரெண்டு சவுண்ட் வைப்போம்ல, அதே மாதிரி இப்போ வைக்க போகிறோம். அது கூட பூண்டும் இந்த மஞ்சத்தூள் இருக்கு இல்லைங்களா, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா காரமாக இருக்குங்க. காரம் ஆனால் தெரியாது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்க, போட்டுட்டோங்களா? போட்டுட்டு இந்த பாருங்க, கொஞ்சோண்டு உப்பு, உப்பு கொஞ்சம் போதும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். ரெண்டு சவுண்டு ரெண்டு சவுண்டு வச்சு இறக்கணும்னு வச்சுக்கோங்க, ரெடிங்க. அதுக்கப்புறம் நம்ம மண் சட்டியில தான் இந்த கிரேவி பண்ண போகிறோங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே நான் தலையை எடுத்துட்டு தான் நான் வந்து ஊற போட்டேன். இப்போ அந்த கழுத்துக்கிட்ட பாருங்க, கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க அந்த உள்ளே இருக்கிற குடல், இந்த இதெல்லாம். இது என்ன பண்ணுங்க, இப்படி விரிச்சு விட்டிங்கன்னா வந்துடும். க்ளீன் பண்ணுறது, இதை நல்லா க்ளீன் பண்ணுறது. க கருவாடை முதற்கொண்டு கருவாடை எப்பயுமே நல்லா க்ளீன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நர நரன்னு மண்ணாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்க, முள் வந்தால் கூட சரி பாருங்க, க்ளீனாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கணும், கஷ்டம்தான், ஆனால் நான் எடுத்துருவேன். எடுத்துட்டு தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். இந்த பாருங்க, க்ளீனாக வந்துடுதுங்களா? இந்த பாருங்க, எண்ணெய் ஊற்றிருக்கோம், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போடுறோம். கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் போட போகிறோம். இந்த குக்கர்லேருந்து தக்காளி எடுத்து போட்டு வதக்கி இறக்க போகிறோம். இது வதக்கினோடனே நம்ம கருவாடு வதக்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, இந்த பாருங்க, வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு வதங்க வச்சுருக்கேங்க. கொஞ்சம் வதங்கின உடனேயே ஒரு அரை அரை வேக்காடு வதங்கினா போதுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், லைட் பிங்கிஷாக வரும். அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம கருவாடை கொஞ்சம் நேரம் போட்டு வதக்கணுங்க. அதுக்கப்புறமேல தக்காளி தூக்கி ஊற்றி வதக்கி நல்லா திக்காக கட்டியாக வந்த உடனே எடுத்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். கஞ்சிக்கு, தயிர் சாதத்துக்கு, எல்லா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு, லெமன் ரைஸு, புளியோதரை, அந்த சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட ரெண்டு மூணாவது தடவை கழுவுறேங்க. இந்த கொல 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 கொலன்னு மண்ணாக போகுங்க. மண் அதே மாதிரி கழிவுகள் அது மேலே ஒட்டி இருக்கிறது எல்லாமே போகணுங்க. நான் ரெண்டு இது வந்து மூணாவது தண்ணி. அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா கழுவணும், அந்த மணல் இல்லாமல் கழுவணும். க்ளீனிங் தான் நம்ம நான்வெஜ்ஜில் எப்பயுமே ப்ராசஸ் வந்து க்ளீனிங் தாங்க ரொம்ப முக்கியம். பாருங்க, செய்ய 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 வருது பாருங்க. இதுதான் ஃபைனல். ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ஒரு தண்ணி கழுவுனா போதும்.
அதுதான் பிரச்சனை உங்களுக்கு.
ஸ்மெல்லு வரும், நல்லா இருக்காது, ஒரு மாதிரி நர நரன்னு மண் கிடைக்கும். இப்போ பாருங்க, முடிஞ்சிருச்சுங்க, ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இந்த பாருங்க, இப்படி புழிஞ்சு எடுத்து போட்டுக்கோங்க. இப்படி புழிஞ்சு எடுத்து போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இப்போ தண்ணி கொஞ்சம் பரவாயில்ல. இப்படி நாலு அஞ்சு தடவை க்ளீன் பண்ண பிறகு ஆ இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த கருவாடை இந்த வெங்காயத்துக்கு கூட போட போகிறோம். நான் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ப்ராசஸ் கொஞ்சம் லேட்டானதுனால அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இல்லைன்னா சுறு சுறுன்னு சவுண்ட் வந்திருக்கும். கொஞ்சம் நேரம் வதக்குனிங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுங்க கருவாடு. கொஞ்சம் அரை வேக்காடு வெந்துடுங்க, இதுலேயே வெந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இங்கே பாருங்க, தக்காளி இதெல்லாம் பாருங்க, குக்கரில் வெந்திருக்கு பாருங்க. இப்போ இது இதுக்குள்ளே போட போகிறோம். இந்த பாருங்க, தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எப்பயுமே முட்டை அவிச்சு உள்ளே போடுவோம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை பாயில் பண்ணி அதுக்குள்ளே போட போகிறோம். இந்த பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், முட்டை போட போகிறோம். போட்டு இப்படி மூடி வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நம்ம தக்காளி போடுறப்ப தக்காளி மட்டும் வேக வச்சு எடுத்து போடலாம். தக்காளி கூட அந்த கருவாடு, குச்சி கருவாடு, அதாவது நெத்திலி கருவாடையும் போட்டு வேக வைக்கலாம். இல்லைன்னா தனியாக நமக்கு, ஏன்னா எங்கள் வீட்டில் என் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பூண்டு சாப்பிட மாட்டான். இதில் கொஞ்சம் குலைவாக இருந்துச்சுன்னா சாப்பாடு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. ஓகேங்களா? பாய். என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்காக உங்கள் சிவகாசி பரமேஸ்வரி.